எத்தகைய பருவநிலையையும் தாக்குப்பிடித்து அதிக விளைச்சலை தரக்கூடிய 109 புதிய பயிர் ரகங்களை பிரதமர் narendramodi இன்று அறிமுகம் செய்கிறார். புதுதில்லியில் உள்ள இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் விவசாயிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடுகிறார். 34 களப்பயிர்கள் மற்றும் 27 தோட்டப்பயிர்கள் உட்பட 61 பயிர்களில் 109 ரகங்களை அறிமுகம் செய்யும் பிரதமர் களப்பயிர்களில் சிறுதானியங்கள், தீவன பயிர்கள், எண்ணெய் வித்துக்கள், பருப்பு வகைகள், கரும்பு, பருத்தி உள்ளிட்டவற்றின் புதிய ரகங்களும் இடம்பெற்றுள்ளன. இது தவிர தோட்டக்கலை பயிர்களில் பழங்கள், காய்கறிகள், பூக்கள், சணல், மூலிகை பயிர்கள் உள்ளிட்டவற்றின் புதிய ரகங்களும் இன்று வெளியிடப்படும். நீடித்த மற்றும் பருவநிலை மாற்றத்தை தாங்கும் வேளாண் வழிமுறைகளை பிரதமர் தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாகவும், ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத இந்தியாவை உருவாக்க மதிய உணவு, அங்கன்வாடி போன்ற பல அரசு திட்டங்களுடன் புதிய பயிர் ரகங்களை அறிமுகப்படுத்தும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் அனைத்து சர்க்கரை ஆலைகளையும் எத்தனால் உற்பத்தி செய்யும் ஆலைகளாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். புதுதில்லியில் நடைபெற்ற சர்க்கரை தொழில் கருத்தரங்கு மற்றும் தேசிய செயல்திறன் விருதுகள் வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் பிரதமர் narendramodi தலைமையிலான ஆட்சியில் நாடு ஒவ்வொரு துறையிலும் முன்னேறியுள்ளது என்று குறிப்பிட்டார். சர்க்கரை ஆலைகள் முன்பு 38 கோடி லிட்டர் எத்தனால் உற்பத்தி செய்து வந்ததாக கூறிய அமைச்சர், தற்போது இது 370 கோடி லிட்டராக உயர்ந்துள்ளது என்றார். எரிசக்தி பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் மேம்பாடு மற்றும் சர்க்கரை ஆலைகளின் நீடித்த வளர்ச்சி ஆகியவற்றை அடைவதற்கு மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் அமித்ஷா கூறினார். 78வது சுதந்திர தின கொண்டாட்ட விழாவை முன்னிட்டு சுதந்திர ஓட்டம் மாரத்தான் சென்னை பெசன்ட் நகர் கரையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக ஆளுநர் ரவி கலந்து கொண்டு சுதந்திர ஓட்டம் மாரத்தானை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த மாரத்தான் 5 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடைபெற்றது. இதில் மாணவ மாணவியர்கள் என 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இந்த துவக்க நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் RN Ravi, நான் ஆற்றலை உணர்கிறேன், உங்கள் ஆற்றல் என்னை உயர்த்துகிறது என்றும், நமக்காக உயிர் தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். தனிப்பட்ட சுதந்திரத்தை கருத்தில் கொள்ளாமல் நம் சமுதாய வளர்ச்சியை அனைவரும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும், நம் அன்பின் மூலம் உலகை வழிநடத்தி செல்லுங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் எழுதியுள்ள கடிதத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த 35 மீனவர்கள் 4 நாட்டு படகுகளில் மீன்பிடிக்கச் சென்றபோது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கை கடற்படையினரின் படகுகள் மோதியதில் தமிழகத்தைச் சேர்ந்த 2 மீனவர்கள் உயிரிழந்து விட்டதாகவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக மீனவர்கள் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படும் சம்பவங்களால் மீனவர்கள் குடும்பங்கள் மிகுந்த துயரங்களை சந்தித்து வருவதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை விடுவிப்பதுடன் அவர்களது படகுகளையும் மீட்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமது கடிதத்தில் கேட்டுக்கொண்டுள்ளார். கீழ்பவானி பாசன வாய்க்காலில் வரும் 15ஆம் தேதிக்குள் சீரமைப்பு பணிகள் முடிக்கப்பட்டு தண்ணீர் திறக்கப்படும் என்று தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய பின் அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கீழ்பவானி பாசன வாய்க்காலில் தண்ணீர் திறந்துவிடப்பட்ட பின்பு நிறுத்தும் திட்டம் எதுவும் இல்லை என்றும் தொடர்ந்து தண்ணீர் வழங்கப்படும் என்றும் கூறினார். ஆன்லைனில் கட்டட அனுமதி வழங்கும் திட்டம் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளதாக அமைச்சர் முத்துசாமி கூறினார். நாமக்கல் மாவட்டத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 6040 பயனாளிகளுக்கு 211 கோடியே 40 லட்சம் ரூபாய் மதிப்பில் வீடு கட்டுவதற்கான ஆணைகள் வழங்கப்பட உள்ளதாக வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம், பரமத்தி, கபிலர்மலை, பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு மற்றும் மல்லசமுத்திரம் ஆகிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் 1123 பயனாளிகளுக்கு 39 கோடியே 31 லட்சம் ரூபாய் மதிப்பில் வீடு கட்டுவதற்கான ஆணைகளை அமைச்சர் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அரசின் திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு பொதுமக்கள் தங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அமைச்சர் மதிவேந்தன் கேட்டுக்கொண்டார்.